ஸ்ரீ குருப்பியோ நமஹா. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தின பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இன்று பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ் சோபகிருது வருடம் தட்சிணாயனம் ஹேமந்த ருதோ மார்கழி மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று மார்கசிர சுத்த சுக்லபட்ச சப்தமி திதி பகல் ஒரு மணி ஏழு நிமிடம் வரையும், அதன் பிறகு அஷ்டமி திதி இருக்கிறது. இரவு பனிரெண்டு மணி ரெண்டு நிமிடம் வரை பூரட்டாதி நட்சத்திரம், அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று சித்தி நாமயோகம். பகல் ஒரு மணி ஏழு நிமிடம் வரை வணிசீகரணம், அதன் பிறகு இரவு ஒரு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை பத்திரைகரணம், அதன் பிறகு பவகரணம். இன்று நேத்திரன் ஒன்று ஜீவன் அறை என்ற அளவிலும். இன்று விவாக சக்கரம் தென்கிழக்கு, வாரசூலை வடக்கு, யோகினி வடமேற்கு. இன்று கீழ்நோக்கு நாளாகும். இன்றைய சிரார்த்த தேதி அஷ்டமி. இரவு பனிரெண்டு மணி இரண்டு நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய ஆனந்தாதி யோகம் என்று பார்த்தால் செவ்வாய்க்கிழமையும் பூரட்டாதி நட்சத்திரமும் சேர்ந்தால் காலயோகம், இதன் பலன் காரிய ஹானி. செவ்வாய்க்கிழமையும் உத்திரட்டாதி சேர்ந்தால் சித்த யோகம், இதன் பலன் காரிய சித்தி. இன்றைய தின விசேஷங்கள் என்று பார்க்கும் பொழுது பல சப்தமி, சூரிய சப்தமி விரதம். இன்றைய தினம் மார்கசர சுத்த சுக்லபட்ச சப்தமியான இன்றைய தினம் சூரிய பகவானை பூஜை செய்வது சிறப்பான நாளாகும். இன்றைய தினம் சூரிய பகவானை பூஜை செய்வதாலும் சூரிய பகவானுக்கு அர்க்கியம் செய்வதாலும் கோதுமை பச்சனங்களால் செய்த நிவேதங்கள் செய்து பூஜை செய்வதாலும் சிவ பூஜை செய்வதாலும் இன்றைய தினம் நல்ல ஆத்ம பலம் உண்டாகும், நல்ல ஆரோக்கியம் விருத்தியாகும். ஜாதக ரீதியாக கலத்தர தோஷம் உள்ளவர்கள் இன்றைய தினம் சூரிய நாராயண பூஜை செய்வது நல்லது. இதன் மூலம் கலத்தர தோஷங்களும் நிவர்த்தியாகி விரைவிலே நல்ல திருமண பாக்கியம் அமையும். இன்றைய தினம் காயத்ரி ஜபம் செய்வதற்கு நல்ல நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் தில ஹோமங்கள் செய்தால் முன்னோர்களுடைய சாபங்கள் நிவர்த்தியாகி நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மேலும் இன்றைய தினம் மார்கழி மாதம் மூன்றாம் நாளான இன்றைய தினம் ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலே மூன்றாவது பாசுரமான ஓங்கிய உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்கிற பாசுரத்தை இருமுறைக்கும் குறையாமல் பாராயணம் செய்து பெருமாளை வழிபாடு செய்வதால் நல்ல புகழும் ஆசீர்வாதமும் நமக்கு உண்டாகும். இன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் சென்று அங்கு பெருமாளை நோக்கியவாறு வீட்டிலேயே கூட பெருமாள் படத்துக்கு முன்பாக ஓங்கிய உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாட்நீர் ஆடினால் திங்கென்று நாடெல்லாம் திங்களும் உமாரி பெய்து ஓங்க பெருஞ்சென்னோலோடு கையிலகல பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்தமிழ் பற்றி வாங்க கொடநெறிக்கும் வள்ளல் பெருமசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்லக்கூடிய ஆண்டாளுடைய மூன்றாவது இந்த திருப்பாவையிலே கூடிய மூன்றாவது பாசுரமான இந்த ஓங்கிய உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்கிற இந்த பாசுரத்தை இருமுறைக்கும் குறையாமல் பாராயணம் செய்து பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். நல்ல புகழும் நமக்கு நல்ல ஆசீர்வாதம் உண்டாகும். பெரும்பாலும் நமக்கு பெரியவர்கள் ஆசீர்வாதம் செய்யும் பொழுது இந்த ஓங்கிய உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்கிற பாசுரத்தை சொல்லிதான் ஆசீர்வாதம் செய்வார்கள். இன்றைய தினம் பெருமாளை இவ்வாறு பாராயணம் செய்து வழிபாடு செய்வதால் நல்ல புகழும் ஆரோக்கியம் விருத்தியாகும், நமக்கு நன்மையும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். மேலும் செவ்வாய்க்கிழமையான இன்றைய தினம் ராகு காலம் பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், குளிகை நேரம் பகல் பனிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும், பொதுவான சுபகாரிய நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி வரையும், பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரையும், மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரையும், இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரையும், இரவு பத்து மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரையும் பொதுவான சுபகாரிய நல்ல நேரம். இந்த நேரத்தில் செய்யக்கூடிய சுபகாரியங்கள் விருத்தியும் சந்தோஷத்தையும் உண்டு செய்யும். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையும் புரட்டாத்தையும் சேர்ந்து மரண யோகமாக இருப்பதனால் இன்றைய தினத்தில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. மிக மிக அவசியமான சுபகாரியங்கள் இந்த சுபகாரிய நல்ல நேரத்தில் செய்வது நன்மை தரும். மேலும் இன்றைய தினம் சந்திராஷ்டம அடையக்கூடிய ராசி கடகராசி. மாலை ஆறு மணி இருபத்தோரு நிமிடம் வரை கடகராசியில் பிறந்தவர்களுக்கும் அதன் பிறகு சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் மகம், மூலம், அஸ்வினி ஆகிய நட்சத்திர பிறந்தவர்களுக்கு வதைதாராபலன், மற்றவர்களுக்கு எவ்விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. அடுத்து இன்றைய தின ராசி பலன்களை பற்றி பார்க்கும் பொழுது மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, இன்றைய தினத்தில் சுபலாப தினமாக இருக்கிறது. முன்னேற்றத்தை பெறுவீர்கள். பழைய பாக்கியங்கள் வசூலாகும். தொழில் துறையில் வளர்ச்சி பெறுவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள் வெற்றி உண்டாகும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, போட்டிகளில் வெற்றியும் எடுத்த காரியங்களில் ஜெயமும் உண்டாகும். ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். உடல் ஆரோக்கியத்திலிருந்து குறைபாடுகளும் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்திற்கான செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, தனலாபத்தை முன்னேற்றி பெறுவீர்கள். தந்தையின் மூலமாக யோகத்தை ஆதாயத்தை பெறுவீர்கள். திருமண முயற்சிகள் வெற்றி உண்டாகும். கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் நிவர்த்தியாகும். நல்ல அந்யோன்யமான சூழலை பெறுவீர்கள். தெய்வஸ்தலங்களுக்கு சென்று நல்ல தெய்வ தரிசனம் பெறுவீர்கள். யாத்திரைகள் செல்வதற்கான யோசனைகள் விருத்தியாகும். கடகராசியில் பிறந்த நண்பர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமாக இருப்பதனால் எதிலும் பொறுமை நிதானம் தேவை. தேவையற்ற விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வேலை செய்கிற இடத்துல டென்ஷன் அலைச்சல் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை மாற்றங்கள் உண்டாவதற்கான சூழல் இருக்கும். எனவே வேலை செய்கிற இடத்துல பொறுமை நிதானம் தேவை. இருக்கிற வேலையை விடக்கூடாது. வேலை விட்டே என்றால் வேறு வேலை கிடைப்பது சிரமமாகிவிடும். எனவே வேலை விஷயத்திலே மிகுந்த கவனம் எச்சரிக்கை தேவை. வீட்டிலே தேவையற்ற விவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி தொழிலிலே ஆச்சல் விட்டாலும் விருத்தி முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். சிம்ம ராசியிலே பிறந்த நண்பர்களே, இன்றைய தினம் தனலாபத்தை முன்னேற்றத்தை பெறுவீர்கள். கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் நிவர்த்தியாகும். உங்களுடைய கணவர் அல்லது மனைவி மூலமாக நல்ல ஆலோசனை உதவி பெறுவீர்கள். அவர்களுக்கான சுப செலவுகள் செய்வீர்கள். கணவருக்காகவோ அல்லது மனைவிக்காகவோ ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கு, ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். அதில் விருத்தி சந்தோஷத்தையும் பெறுவீர்கள். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, போட்டிகளில் வெற்றி உண்டாகும். தனலாபத்தை பெறுவீர்கள். பொருள் முதலீடு செய்யும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி தொழிலிலே வளர்ச்சி லாபத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, குழந்தைகளால் யோகத்தை ஆதாயத்தினை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. தெய்வஸ்தலங்களுக்கு சென்று நல்ல தெய்வ தரிசனம் பெறுவீர்கள். முன்னேற்றமான சூழலை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. எந்த ஒரு காரியத்தையும் நன்கு திட்டமிட்டு செயல்பட்டு அதில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். தனலாபத்தையும் தைரியத்தையும் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கான யோசனை உண்டு. பொருள் சேர்க்கை உண்டாகும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, கணவன் மனைவியிடையே சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்காக செலவினங்கள் செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். மற்றவர்களோடு பேசும்பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. தொழில் துறையிலே புதிய முதலீடுகள் செய்வதற்கான யோசனைகள் விருத்தியாகும். அதில் லாபம் முன்னேற்றம் உண்டாகும். தொழில் விஷயமாக புதிய முயற்சிகள் செய்து அதில் வெற்றி பெறுவீர்கள். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, தனலாபம் முன்னேற்றம் பெறக்கூடிய நாளாக இருக்கும். போட்டிகளில் வெற்றியும் எடுத்த காரியங்களில் ஜெயமும் உண்டாகும். உங்களுடைய சகோதர வழியிலே யோகத்தை ஆதாயத்தினை பெறுவீர்கள். திருமண முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகளும் நிவர்த்தியாகும். குழந்தை இல்லாதவருக்கு நல்ல குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் அமைவதற்கான சூழல் உண்டு. அதற்கான முயற்சிகள் வெற்றி பெறுவீர்கள்.
மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, தனலாபம் முன்னேற்றம் உண்டு. பழைய பாக்கியங்கள் வசூலாகும். மற்றவர்களோடு பேசும்பொழுது மட்டும் கவனம் தேவை. உடலிலே அலர்ஜி பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அசௌகரிய பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுத்தம் சுகாதாரமாக பார்த்துக்கொள்வது நல்ல யோகத்தை கொடுக்கும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, பிரயாணங்களால் யோகத்தை பெறுவீர்கள். உடல் அசௌகரிய பாதிப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு யோகமான தினமாக இருக்கும். போட்டிகளில் வெற்றி உண்டாகும். பழைய பாக்கியங்கள் வசூலாகும். தொழில் துறையிலே புதிய முயற்சிகள் செய்து வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருத்தியாகும். பிரயாணங்களால் யோகத்தை பெறுவீர்கள். வெளிநபர்கள் மூலமாக நல்ல ஒரு யோசனையும் ஆலோசனையும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். மீன ராசியை பிறந்த நண்பர்களே, இன்றைய தினம் செலவினங்கள் அதிகமாக இருக்கும். செலவுக்கேற்ற வருமானத்தை பெறுவீர்கள். பழைய பாக்கிகள் வசூலாவதில் சில தடங்கள் ஏற்பட்டாலும் ஒரு தரத்துக்கு இரு தரம் முயற்சி செய்தால் வெற்றி முன்னேற்றத்தை பெறுவீர்கள். புதிய தொழில் முயற்சிகள் செய்யும் பொழுது ஒரு தரத்துக்கு இரு தரம் நன்கு யோசித்து செயல்படுத்துவது யோகத்தை கொடுக்கும். உடலிலே சில அலர்ஜி பாதிப்புகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு இன்றைய தினம் யோகத்தின் சாதகமான தினமாகவும் அமையும். இவ்வாறாக இன்றைய தின ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு ஜாதகம் பார்ப்பதற்கும் ஜாதக ரீதியாக பூஜைகள் யாகங்கள் செய்வதற்கும் வீட்டிலேயே கணபதி பூஜை, லட்சுமி பூஜை, சுதர்ஷ்ண ஹோமம், வீடு கிரக பிரவேசம் போன்ற அனைத்து சுபகாரியங்கள் செய்வதற்கும் எம்மை தொடர்பு கொண்டால் உங்களை மிக சிறப்பான முறையில் செய்து கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.